வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். பாடசாலை மாணவர்கள் குறித்து வெளியான தகவல். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் செலவு தொடர்பில் இன்று கலந்துரையாடல். ஓய்வூதிய கொடுப்பனவு தொடர்பில் ஜனாதிபதி வெளியிட்ட அறிவிப்பு. சூடான் தலைநகரில் ஆளில்லா விமான தாக்குதல், பத்து பேர் பலி. இனி விரிவான செய்திகள். இலங்கையில் பாடசாலை மாணவர்கள் ஸ்மார்ட் கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்துவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் வெளியிடப்பட்ட உலகளாவிய பாடசாலை சார்ந்த மாணவர் சுகாதார கணக்கெடுப்பு அறிக்கையினூடாக குறித்த விடயம் தெரிய வந்துள்ளது. இதில் முப்பத்தி ஒரு தசம் மூன்று சதவீதமானோர் சிறுவர்கள் எனவும் மீதமுள்ளவர்கள் இருபத்தி ஐந்து தசம் ஐந்து சதவீதமானோர் பெண்கள் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் ஸ்மார்ட் கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்துபவர்களில் பெரும்பாலானோர் பதினாறு தொடக்கம் பதினேழு வயதுக்கு உட்பட்டவர்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் நாட்டில் கடந்த பன்னிரண்டு மாதங்களில் ஐந்து தசம் நாலு சதவீதம் பாடசாலை மாணவர்கள் சைபர் மிரட்டலுக்கு ஆளாகி உள்ளனர் என்பதை கணக்கெடுப்பு அறிக்கை மேலும் வெளிப்படுத்தியுள்ளது. அவர்களில் பதிமூன்று தொடக்கம் பதினைந்து வயதுடைய சிறுவர்களில் ஐந்து தசம் ஆறு வீதம் பேர் சைபர் தாக்குதலுக்கு ஆளாகுகின்றனர். மேலும் பெண் குழந்தைகளை விட சிறுவர்கள் சைபர் தாக்குதலுக்கு ஆளாகும் வாய்ப்பு அதிகம் என்பது கண்டறியப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு உரிய விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக தேர்தல் போட்டியிடும் அரசியல் கட்சிகளின் செயலாளர்களுக்கும் தேர்தல்கள் ஆணைக்குழு அதிகாரிகளுக்கும் இடையில் இன்று சந்திப்பொன்று இடம்பெற்றது. அந்த கலந்துரையாடலில் தேர்தலுக்கான உத்தேச செலவினம் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான முறைப்பாடுகளை சமர்ப்பிப்பதற்காக தேர்தல் விசாரணை பிரிவு ஒன்றை ஸ்தாபிக்க உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தலைவர் ஆர் எம் ஏ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினருக்கான ஓய்வூதியத்தை நீக்குவது தொடர்பில் தாம் நாடாளுமன்றத்திற்கு கடிதம் ஒன்றை சமர்ப்பித்துள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போது ஜனாதிபதி மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் தற்போது ஒரு மில்லியன் ரூபாயாக காணப்படும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான காப்புறுதி தொகை இரண்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாயாக குறைக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் ஜனாதிபதியாக இருந்தவர்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினருக்கான ஓய்வூதிய கொடுப்பனவு வழங்கப்பட்டது. எனினும் தமக்கு குறித்த நாடாளுமன்ற உறுப்பினருக்கான ஓய்வூதியம் வேண்டாம் என எழுத்து மூலம் அறிவித்துள்ளதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள்.
சூடான் தலைநகர் கார்டூமில் உள்ள குடியரசுக் கட்சியின் அரண்மனைக்குள் இருக்கும் இராணுவத்தினர் மற்றும் ஊடகவியலாளர்களை குறிவைத்து ஆளில்லா விமான தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் பத்து பேர் கொல்லப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. சூடானின் குடியரசுக் கட்சியின் அரண்மனையை இராணுவ அதிகாரிகள் நேற்றைய தினம் கைப்பற்றியதை தொடர்ந்து இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.